ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் உருத்திர பசுபதி நாயனார் அருளிய துல்லிய ஆசினுள் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஞான பலம் கொண்ட குருவே, ஞானியே ஆறுமுக அரங்கனே, தான தரும சக்தி மிகு குருவே, தவசியே உன் பெருமை கூறி கூறிய துல்லிய ஆசிதனை குரோதி ஆண்டு தகர்த்திங்கள் இருபான் திகதி புகரோன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. உருத்திர பசுபதி நாயனார் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உண்மை நெறிகாட்டும் ஞானி ஞான தேசிகனாரை வேலனா வேலவனாரும் ஞானமதில் தேர்வு செய்திருக்க இருக்கவே கலிவாழ் மக்கள் ஏற்றுமே அரங்க ஞானியை கருத்தாக குருவே என வணங்கி கட்டாயம் சரணாகதி கொண்டு வர வருகவே மக்களுக்கு மாற்றம் வரமாக ஞானியர் வழி கிட்டி தரும சிந்தை ஞானபலம் கூடி தவ பலமாக ஆற்றலும் பெருகி பெருகியே உலக மக்களிடை மாற்றம் பெரும் தயவாக தரும நெறியாக முருகப்பெருமான் வழிபாடாக முழுமை தரும் சக்தியுமாக தேறி தேறியே எங்கும் அரங்கர் மயம் தேசமெங்கும் புகழாக பரவ வறுமை ஒழிப்பு காலமாகி வளமும் வல்லமையுமே வல்லமையும் வள்ளல் தன்மையும் தன்மையும் நிரம்பிய உலகாக தனி பெரும் கருணை வடிவாக நன்மை புரியும் சமூகமாக ஞானவான்கள் பெருகிய வண்ணம் வண்ணமுடன் ஞான தலைமை வருகவே உலக மாற்றம் கண்டு அண்ணல் அரங்க நாசி பெற்ற ஆளுமைகளாக உருவாகி இனிதே இனிதே ஞானிகள் ஆட்சி எந்த சிக்கலும் இல்லாத கனிவேலவன் ஆளுமை தருகின்ற கந்தமகா ஞான சபையாக ஆகவே மனிதர்கள் தேடலெல்லாம் ஆறுமுகன் வெளிப்பாடாகி ஜெகமாற்றம் உலக மாற்றம் காணும் செப்பிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.